இன்னும் 4 நாள் தான் இருக்கு shortfilm சப்மிஷனுக்கு. என்ன பண்றதுன்னு தெரியலடா.
4 நாள் தான் இருக்குங்கிற கதை ரெடி பண்ணிட்டியா?
கான்செப்ட்லாம் ரெடி, ஸ்க்ரீன் பிளே மட்டும் எழுதிட்டோம்னா முடிச்சுடலாம்டா.
கான்செப்ட் ரெடியா? நீங்க சொல்லு.
கதைக்காக, டேரக்டருக்காக, ஏன் கதாநாயகனுக்காக போய் படம் பார்த்தானுங்க. இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்காக வெயிட் பண்ணவனை தாண்டி இப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் வியூக்காக வெயிட் பண்றவன் தான் அதிகமாயிட்டான். ஒரு மைக்கை மாட்டின்னு ஒரு கேமரா முன்னாடி வச்சுட்டு ஒரு மணி நேரம் ரிவ்யூவில் அது நல்லா இல்லை, இது நல்லா இல்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்லோவாக போகுது, படம் ஃபுல்லாக கத்திட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்றது ஈஸி. ஆனால் ஃபீல்டு ஒரு கஷ்டம். ஒரு வதந்தி உருவாக ஒரு நிமிஷம் போதும். ஒரு கதையாசிரியரும் ஒரு கதையும் உருவாக ஒரு யுகமே தேவைப்படுது. அதை எடுத்து முடிக்க ஒரு வருஷமா ஒன்றரை வருஷமா தேவைப்படுது. ஆனா இவனுங்க என்னடா ஒரு மணி நேரத்துல அசால்ட்டா பேசிட்டு போறானுங்க. இது தப்பு மச்சான். இது அவங்களே தப்புன்னு உணர வைக்கிற மாதிரி ஒரு கதை. அழகா 10 நிமிஷம் கேமரா வைக்கிறோம், நீட்டா எடுக்கிறோம்.
இதை வச்சு டைலாகா சொன்னா நல்லா இருக்கும். ஸ்கிரீன் பிளே எப்படி பண்ணுவ?
அதான் நானும் நினைச்சேன். இப்போ இதை வந்து மற்றவனுக்கு சொல்ற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து ஒரு கதையை தான் சொல்லி ஆகணும். அப்போ ஒரு shortfilm காம்படிஷன், ஒருத்தன் ப்ரைஸ் வாங்குறான். ஒரு காலேஜ் நடக்கிற shortfilm காம்படிஷனே வச்சுக்கோ. ப்ரைஸ் வாங்கும்போது பிரின்சிபல் சார் ப்ரைஸ் வாங்க ஒரே இடத்துல பேக்ல இருந்து கேமரா ஜூம் பண்ணிட்டு அப்படியே வைக்கிறோம். அவன் பேசுறான். இங்க ஆஸ்கர் செலெக்ஷனுக்கு செலக்ட் ஆகிற படம் கூட மக்கள் மத்தியில நல்லா இல்லைன்னு பேசப்படுது. ஏன்? காரணம் இந்த ரிவ்யூ தான். இனிமே படத்தை பார்த்துட்டு வந்து அவங்க அவங்களோட ரிவ்யூவை நீங்க சொல்லுங்க. ரிவ்யூ பார்த்துட்டு படத்துக்கு போகாதீங்க அப்படின்னு அங்க இருக்க எல்லாருக்கும் புரியுற மாதிரி ஒரு டைலாக். அப்படியே ஸ்பீச்சை முடிக்கிறான், கேமராவை கட் பண்றோம். எப்படி இருக்கு?
சரியா வருங்கிற.
இந்த படம் ஒன்று வந்துச்சான், டவுன்லோட் பண்ணியா?
ஆனா நீங்க வேற, அது நல்லாவே இல்லைண்ணே. ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா ஸ்லோவா போயிட்டு இருக்கு. இப்ப கால் கால்னு கத்திட்டு இருக்காங்க.
நேத்து பூரா என் கூட தானடா இருந்த, எப்ப நீ படத்துக்கு போன?
அண்ணா ரிவ்யூ பார்த்தேண்ணே.
படம் பார்த்த மாதிரியே பேசுறியாடா. சரி, அந்த படத்தையாச்சும் ஏத்தி விடு.
அண்ணா செத்த நேரம் வெயிட் பண்ணுங்க. அந்த மாற அண்ணைய ரிவ்யூ போட்டோம், உடனே ஏத்தி விட்டுறேன்.
யாரு, வெற்றி மாறனா?
அண்ணா ப்ளூ சட்டை மாறண்ணே.
கூட்டி கழிச்சு பாரு, கணக்கெல்லாம் சரியா தான் வரும்.